ஆன்மீகம் மீடியா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம், எதை பற்றி செய்ய போகிறோங்கிறத பற்றி உங்கள்கிட்ட விளக்கின்றேன். இந்த பில்லி சூனியம் செய்வினை கழிப்பு இதெல்லாம் எப்படி எடுக்கிறது, எடுத்து எப்போ சரி பண்ணுறது, அது எந்த தெய்வத்தை கூட்டு பண்ணுறதுன்னு எல்லாருக்குமே சில டவுட்டுகள் இருக்குது. சில பேர் வராகியை வச்சு பண்ணுறாங்க, சில பேர் கற்பனை வச்சு பண்ணுறாங்க, சில பேர் காளியம்மை வச்சு பண்ணுறாங்க. இப்போ நான் வந்து விஷ்ணு மாயாங்கிற ஒரு தெய்வத்தை வச்சு, அதாவது குட்டிச்சாத்தான்னு சொல்லுவாங்க நம்ம கேரளா முறைப்படி குட்டிச்சாத்தான். குட்டிச்சாத்தான்னா பயமெல்லாம் கிடையாது, அது ஒரு தெய்வம் தான். சிவனுடைய பையன்தான் இந்த விஷ்ணுமாயா. அந்த விஷ்ணுமாயாவுடைய அனுகிரகத்தில் நான் இந்த கோயிலில் குட்டிச்சாத்தான்ங்கிற விஷ்ணுமாயா தெய்வத்தை இங்கே வச்சிருக்கிறேன். இங்கே வருகின்ற மக்களுக்கு செய்வினை கோளாறு எது இருந்தாலும் அவங்களுக்கு கண்ணு முன்னாடி எந்த வித மாய மந்திரங்கள் இல்லாமல் கண்ணு முன்னாடி என்னுடைய விஷ்ணுமாயா தெய்வத்தை அழைச்சி அவருக்கு பூஜைகளும் மந்திரங்களை சொல்லி வரவழைச்சேன்னா எதிரில் உட்கார்ந்துருக்கிற அவங்களுடைய வீட்லேயோ இல்லை அவங்கள தோட்டத்திலேயோ இல்லை அவங்கள சுற்றி உள்ள ஏவல்களோ எதுவாக இருந்தாலும் இந்த பச்சரிசி மாவு மாவை வந்து பொம்மை செஞ்சு இங்கே வச்சு அதுக்கு மேலே எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டி சூடத்தை பொருத்தி தெய்வத்தை அழைச்சேன்னா அவங்க குடும்பத்தில் உள்ள செய்வினை பில்லி சுனி எதுவாக இருந்தாலும் இங்கே கொண்டு வந்து கொடுத்துரும். அப்படின்னா பூஜை பண்ணி மந்திரங்கள் சொல்ல பிறகு அவங்க வீட்டில் உள்ள செய்வினைகள்லாம் அந்த மாவுக்குள்ளே வந்துடும். பிறகு பிரித்து பார்த்தா அந்த மாவுல இருந்து அவங்க செய்வினை பண்ணது வேற தகடுகளோ எலும்புகளோ எதுவாக இருந்தாலும் அவங்க வீட்டில் இருந்தோ இல்லை அவங்கள சுற்றி இருந்தாலோ செய்வினை கோளாறு எது இருந்தாலும் கொண்டு வந்து அவங்க கண்ணு முன்னாடியே காட்டும். இப்போ அது காட்டினதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணுறோம், திரும்பி அந்த குடும்பத்துக்கு யாரும் ஒன்றும் செய்யாமல் இருக்கிறதுக்கு சில எந்திரங்களும் சில தாயத்துகளும் போட்டு கொடுக்குறோம். இன்னைக்கு வரைக்கும் லைவாக அவங்க கண்ணெதிரில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதில் எந்த வித வந்து ப பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப திருப்தியாக போயிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு நல்லா இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி தெய்வத்தினுடைய கட்டு உடைக்கிறது எல்லாம் சொல்லுவாங்க, தெய்வத்தை கட்டு கட்டு போடாமல் செய்வனை பண்ண முடியாது. ஆனால் தெய்வத்தின் கட்டு உடைக்கிறதுக்கு இங்கே இருக்குது. நாங்கள் வச்சிருக்கிற விஷ்ணுமாய தெய்வத்தை வச்சு எந்த தெய்வத்தை வர சொன்னாலும் எந்த முன்னோர் முன்னோர்கள் பெண் பாவங்கள் பெண் சாவங்கள் இருந்தாலும் சரி, ஆத்மாக்கள் சுத்திக்கிட்டு இருக்கும். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி ஒரு ஆத்மா வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு நிறைவேறாத ஆசை இருக்கும், இல்லைன்னா கோபம் இருக்கும். அதை திருப்திப்படுத்தணும்னாலும் கூட இங்கே வச்சு அந்த குடும்பத்தில் உள்ளவங்களை உட்கார வச்சு அந்த ஆத்மாவை வரவழைச்சு அவங்க கண்ணு முன்னாடியே எலுமிச்சம்பழத்தை நூல் சுற்றி கையில கொடுத்துருவோம். அவங்க கண்ணு முன்னாடியே அந்த எலுமிச்சம்பழத்தை அந்த ஆத்மா எடுத்துட்டு போயிடும். எடுத்துட்டு போயிருச்சுன்னா அந்த ஆத்மா திரும்பி அந்த குடும்பத்துக்கு வராது, தொந்தரவு கொடுக்காது. அதை மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் வச்சிருக்கிற அந்த விஷ்ணுமாயாங்கிற தெய்வம், குட்டிச்சாத்தானுங்கிற விஷ்ணுமாயா தெய்வம் எங்களுக்கு எந்தவித கெட்ட சக்திகள் இருந்தாலும் நிறைவேற்றி கொடுக்கும். இந்த கோயிலில் சுப விஷயங்கள் மட்டும் தான் பண்றோம். செய்வன கோளாறு பில்லி சுனிங்கள் எடுக்கத்தான் எடுப்போம். இங்கே யாரும் வைக்கிறது கிடையாது, வைக்க மாட்டோம், அதுக்கான துணை போறது கிடையாது. ஆனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, சில பேருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், டாக்டரை பார்ப்பாங்க, மாத்திரை சாப்பிடுவாங்க, கேட்கவே கேட்காது. பார்த்தோன்னா அவங்களுக்கு செய்வினையோ இல்லை ஏவலோ ஏதோ இருந்திருக்கும். அது சரி பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா சரியாயிரும். சில பேர் நடக்க முடியாமல் போயிடும், கால் இவ்வளோ தண்டி வீங்கிரும். அவங்களுக்கு பிரச்சனை சரி பண்ணோம்னா சரியாயிரும். இதை மாதிரி இந்த கோயிலில் எத்தனையோ பேருக்கு நடக்க முடியாமல் வந்தவங்களுக்கெல்லாம் சரி பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி செய்வினை உள்ளவங்க, பாண்டு உள்ளவங்க, வயிறு பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த டாக்டர்கிட்ட போய் ஒன்றுமே முடியாதவங்க இங்கே வந்து சரி பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. நல்லா இருக்கு. ஆனால் இந்த முறைப்படி செய்யும் போது எந்தவித கெட்ட சக்திகள் இருந்தாலும் சரி, எவ்வளவுடைய ஒரு தாக்கத்தை உருவாக்கினாலும் சரி, அதை சுக்கு நூறாக்கி அதை தவிடுபடியாக்கி இங்க வந்து சரி செய்து கொடுக்குறோம். நாங்க கொடுத்தது மட்டும் இல்லாம அடுத்து நமக்கு யாரும் பண்ணாத அளவுக்கு சில எந்திரங்களும் சில தாயத்துகளும் பண்ணி கொடுக்குறோம். அதுவும் இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப விசேஷமா போய்கிட்டு இருக்கு. இந்த கோயிலுக்கு டெய்லி மக்கள் வர்றாங்க. இங்கே பல்லடம் பக்கத்தில் உள்ள கள்ளக்கிணறு சாய்பாபா கோயிலில் தான் இந்த விஷ்ணுமாயாவுடைய அனுகிரகத்துல இந்த ஜோதிடமும் இந்த பரிகாரங்களும் இந்த செய்வினை கோளாறுகளை சரி பண்றதும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் மக்கள் அனைவருக்கும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இங்க தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, உடல் ரீதியா பிரச்சனை, வாகன பிரச்சனை எது இருந்தாலும் வாங்க. உங்களுக்கு கிரகத்தின் அடிப்படையில நடக்காத கூட இந்த விஷ்ணுமாயா தெய்வத்தின் மூலியமா இங்க வந்து குடும்பத்துக்கு வசியம் பண்ணி கொடுக்குறோம், தொழிலுக்கு வசியம் பண்ணி கொடுக்குறோம், அதே மாதிரி கல்விக்கு வசியம் பண்ணி கொடுக்குறோம், உங்களுடைய வாகனங்களுக்கு வசியம் பண்ணி கொடுக்குறோம். இங்க பண்ற வசியங்கள்லாம் நூறு பர்சன்ட் நல்லா இருக்குன்னு இங்க வந்துட்டு போறாங்க. மாறி மாறி எங்கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றாங்க, அவங்களுடைய நண்பர்களை அனுப்பி வைக்கிறாங்க. அதனால உங்களுக்கு எந்த குறைகள் இருந்தாலும் கல் பல்லடம் அருகில் உள்ள சாய்பாபா கோயில், கள்ளக்கிணறு சாய்பாபா கோயிலுக்கு வந்தீங்கன்னா இங்க விஷ்ணுமாயாவுடைய அனுகிரகம், ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. ஆஞ்சநேயருடைய கட்டுப்பாட்டில் தான் நான் விஷ்ணுமாயா வச்சிருக்கிறேன். நான் வச்சிருக்க குட்டிச்சாத்தன் ஆஞ்சநேயருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. எந்த பிரச்சனை இருந்தாலும் இங்க சரி செய்து கொடுக்கும் கொடுக்கப்படும். அதனால நண்பர்கள் யாராக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து உங்க குறைகளை தீர்த்துட்டு போகும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.